Hello friends, இன்றைக்கி நம்ம ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் வீட்டு சிங்கில் ரொம்ப அழுக்கு கரை உப்பு கரையாக இருந்துச்சுன்னா அஞ்சே நிமிஷம் நல்லா பளிச்சுன்னு மாற்றிடலாங்க. அது எப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு டிப்பு என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு பால் பாத்திரம் நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. அந்த பாத்திரக்குள்ளே நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு அரை டீஸ்பூன் போல் நீங்கள் சீரகம் சேர்த்துக்கோங்க. சீரகம் சேர்த்து பின்னா நீங்கள் இது கூடவே நம்ம மல்லித்தூளுமே சேர்த்துக்கலாங்க. மல்லித்தூள் எந்த அளவுக்கு சேர்க்கணுன்னா ஒரு அரை டீஸ்பூன் போல் மட்டும் மல்லித்தூளும் சேர்த்துக்கலாங்க. இந்த ரெண்டு பொருள் நீங்கள் ஆட் பண்ணிட்ட பின்னாடி தண்ணி நம்ம தேவையான அளவுக்கு சேர்த்துக்கணும் இல்லையா? அதுக்காக நீங்கள் மொத்தமாக ஒன்றரை டம்ளர் போல் தண்ணி சேர்த்துக்கலாங்க. தண்ணியும் சேர்த்து விட்ட பின்னாடி நீங்கள் இந்த பாத்தை நீங்கள் நல்லா கலக்கிக்கோங்க. நல்லா கலக்கிட்டு நீங்கள் கேஸ் ஸ்டவ் மேலே கொண்டு போய் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் போல் கொதிக்க வச்சுக்கோங்க. அஞ்சு நிமிஷம் கழிச்சு நீங்கள் இந்த பால் பார்த்தா நீங்கள் எடுத்து கீழே வச்சுக்கலாம். கீழே வச்சுட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த தண்ணி நல்லா கொதிச்சிருக்கும், நல்லா கலருமே மாறி இருக்குங்க. இந்த ஸ்டேஜில் நீங்கள் ஒரு டம்ளர் எடுத்துக்கோங்க, ஒரு அடிக்கட்டி எடுத்துக்கோங்க. இந்த சீரக தண்ணியை நம்ம தண்ணியை வடிகட்டி எடுத்துக்கலாங்க. பாருங்க, இது போல் நீங்கள் சூடோடு இருக்கும்போது நல்லா வடிகட்டி எடுத்து வச்சுக்கணுங்க. தண்ணி நீங்கள் வடிகட்டி விட்ட பின்னாடி நீங்கள் பார்த்தீங்கன்னா இது கூடவே நீங்கள் நாட்டு சக்கரை அப்படி இல்லை நார்மல் சக்கரை சேர்த்துக்கணும் இல்லையா? அதுக்காக நீங்கள் கொஞ்சம் போல் மட்டும் நார்மல் சக்கரை ஒரே ஒரு டீஸ்பூன் போல் மட்டும் சேர்த்து நல்லா நீங்கள் கலக்கிட்டு இந்த தண்ணி நீங்கள் நைட் தூங்க போகிறதுக்கு முன்னாடி குடிச்சிக்கலாங்க. அதுக்கப்புறம் காலைல வெறும் வயிற்றுல மாதிரி நீங்கள் குடிச்சிங்கன்னா நிறைய பேருக்கு செரிமான பிரச்சனை இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஒரு சில சாப்பாடு சாப்பிட்டோன்னா ஒத்துக்காமல் போயிருங்க. அந்த மாதிரி டைமில் இந்த சீரக தண்ணி நீங்கள் போட்டு குடிச்சு பாருங்க, நல்ல ஒரு எஃபெக்டிவாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நல்லா வெயிட் லாஸும் ஆகும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் டிப்பு என்னன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. நம்ம வீட்டிலாம் பாத்திரம்லாம் இருக்கு இல்லையா? ரொம்ப நாள் கழிச்சு நம்ம பாத்திரம் க்ளீன் பண்ணிட்டு எங்கேயா ஸ்லாப்லாம் வச்சுருப்போம் இல்லையா? அந்த பாத்திரம் மேலே பார்த்தீங்கன்னா நீங்கள் நிறைய எண்ணெய் பிசுக்கு அழுக்கு கரை எல்லாமே இருக்குங்க. அந்த கரையெல்லாம் எப்படி நீக்கலாம்னு சொல்லி பார்க்கலாங்க. பாருங்க, அந்த பாத்திரம் மேலே நிறைய எண்ணெய் பிசுக்கு இருக்குது. ஆனால் அது உள்ளுக்குள்ளே நல்லா நல்லா பளிச்சுன்னு இருக்குங்க. இந்த எண்ணெய் பிசுக்கு நம்ம எப்படி க்ளீன் பண்ணலான்னு சொல்லி பார்க்கலாங்க. அதுக்காக நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருள் தாங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா அரிசி மாவு தாங்க. அரிசி மாவு நீங்கள் எந்த அளவுக்கு போடணுமோ அந்த அளவுக்கு மட்டும் சேர்த்துக்கும். நான் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ரெண்டுலேருந்து மூணு டீஸ்பூன் போல் அரிசி மாவு நான் சேர்த்துக்கிட்டேங்க. இது போல் நீங்கள் சேர்த்து விட்ட பின்னாடி இது கூடவே நீங்கள் விம் ஜெல் சேர்த்துக்கோங்க. விம் ஜெல் இல்லைன்னா துணி பவுடர் அப்பெல்லாம் நீங்கள் ஷாம்பு சேர்த்துக்கலாம். அப்படிலாம் நீங்கள் நம்ம நார்மலாக விம் சோப் வச்சிருப்போம் இல்லையா, அது கூட நீங்கள் தேய்ச்சிக்கலாங்க. விம் ஜெல் நீங்கள் சேர்த்து பின்னாடி ஒரு கொஞ்சம் போல் மேலால் தண்ணி தெளிச்சுக்கோங்க. தண்ணி தெளித்து விட்ட பின்னாடி நீங்கள் ஸ்க்ரப்பை எடுத்துக்கோங்க. ஸ்க்ரப்பு வச்சுட்டு நீங்கள் நல்லா நீங்கள் தேய்ச்சி பாருங்கள். அந்த எண்ணெய் பிசுக்கு அழுக்கு கரை எதுவுமே இருக்காதுங்க. நல்லா பளிச்சுன்னு நல்லா புதுசு போலவே இருக்குங்க.
இப்போ நான் தேய்ச்சிட்டு காமிக்கிறேன், நீங்கள் பாருங்கள். எல்லா இடங்களையுமே நீங்கள் ஸ்க்ரப்பை வச்சு நல்லா நீங்கள் தேய்ச்சிக்கோங்க. எந்த இடமும் நீங்கள் விட விடாமல் அந்த கைப்பு இருக்கு இல்லையா, அந்த இடமும் நீங்கள் நல்லா தேய்ச்சிக்கணுங்க. பாருங்க, தேய்ச்சி முடிச்சாச்சுங்க. நான் அப்படியே உள்ளுக்குள்ளேயும் நான் தேய்ச்சிக்கிறேன். உள்ளுக்குள்ளேயுமே நம்ம தேய்ச்சி முடிச்சு நீங்கள் பார்த்தீங்கன்னா இது மேலே நம்ம தண்ணி பிடிச்சி ஊற்றி எவ்வளோ க்ளீன் பண்ணி பார்க்கலாங்க. எந்த அளவுக்கு க்ளீனாக இருக்குது நீங்களே பாருங்கள். இது மேலே நான் கொஞ்சம் போல் மட்டும் தண்ணி சேர்த்துக்கிறேங்க. ஏன்னா ஆல்ரெடி கிச்சன் ஃபுல்லாக க்ளீன் பண்ணி விட்டுருக்கேன். இந்த தண்ணி ஊற்றினா கிச்சன் ஃபுல்லாக நாசமாயிருங்க. அதனால நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு கொஞ்சம் தண்ணி போல் மட்டும் இது மேலே நான் ஊற்றி காமிக்கிறேன். நீங்கள் பாருங்கள், எந்த ஒரு இடத்துலையும் எண்ணெய் பிசுக்கு எதுவுமே இல்லாமல் ரொம்ப க்ளீனாக பளிச்சுன்னு இருக்குது. இப்போ இந்த மூடியை நம்ம நல்லா க்ளீன் பண்ணிட்டு வந்துடலாங்க தண்ணிக்குள்ளே. இப்போ பாருங்கள், தண்ணிக்குள்ளே நல்லா க்ளீன் பண்ணிட்டு வந்தாச்சுங்க. மூடி நல்லா பள பள புதுசு போலவே இருக்குங்க. எந்த ஒரு எண்ணெய் பிசுக்கு எதுவுமே இருக்காது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எந்த வித கெமிக்கல் இல்லாமல் ரொம்ப ஈஸியாக க்ளீன் பண்ணிக்கலாங்க. இதே மெத்தடில் நீங்கள் ஆயில் கேனு க்ளீன் பண்ணிக்கலாங்க. ஆயில் கேனுமே இந்த அளவுக்கு க்ளீன் ஆகும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். நெக்ஸ்ட் டிப்பு என்னன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. உங்கள் வீட்டில் வேஸ்ட்டாக போன ஒரு வளையல் எடுத்துக்கோங்க. ஸ்டீல் வளையல் தாங்க. பாருங்கள், இந்த வளையல் வேஸ்ட்டாக தூக்கி போடக்கூடிய ஒன்று தாங்க. இந்த வளையல் நீங்கள் வச்சுக்கோங்க. இந்த வளையை வச்சு நம்ம ஒரு ஆர்கனைசர் ரெடி பண்ணிடலாங்க. அதுக்கு ஃபஸ்ட் நீங்கள் இந்த வளையல் இருக்கு இல்லையா, இதை நீங்கள் உடைக்கணும் இல்லையா, அதுக்காக நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு கட்டர் எடுத்து நான் வளையலை உடைக்க பார்க்குறேங்க. ஆனால் உடைக்க முடியல. ரொம்ப நேரம் நான் ட்ரை பண்ணுங்க. ரொம்ப நேரம் ட்ரை பண்ணதுக்கப்புறம் சும்மா லைட்டாக தாங்க உடஞ்சிச்சு. அதுக்கப்புறம் நான் பார்த்தீங்கன்னா சிசர் வச்சு நான் பார்த்து அந்த வளையலை நான் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேங்க. இப்போ பாருங்க, நம்ம வளையலை கட் பண்ணி எடுத்தாச்சுங்க. கட் பண்ண வளையல் இருக்கு இல்லையா, இதை நீங்கள் எடுத்துக்கோங்க. இந்த வளையலை நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கோங்க. எதுக்காக இது நம்ம செஞ்சுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நிறைய பேர் வீட்டில் குழந்தைங்க இருப்பாங்க. குழந்தைங்க இருந்தாலே அங்கங்கே லப்பர் பேண்ட் நம்ம வாங்கி வச்சு அங்கங்கே ஒவ்வொன்றா கிடந்துட்டுருக்குங்க. அந்த லப்பர் பேண்ட் ஃபுல்லாகவே நீங்கள் கலெக்ட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி வளையலுக்குள்ளே நீங்கள் போட்டு வச்சுக்கலாங்க. அங்கங்கே கீழே விழுந்துருக்காது. அது மட்டும் இல்லாமல் நமக்கு எப்போல்லாம் லப்பர் பேண்டு தேவையோ அப்போல்லாம் நீங்கள் எடுத்துக்கலாங்க. பார்க்க ரொம்ப நீட்டாக இருக்கும், ஈஸியாக இருக்கும். இதனால தொலைஞ்சும் போகாதுங்க. இப்போ நம்ம எல்லா லப்பர் பேண்ட் நீங்கள் போட்டு விட்ட பின்னாடி அந்த வலை நீங்கள் நல்லா நீங்கள் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நல்லா நீங்கள் ப்ரெஸ் பண்ணி விட்ட பின்னாடி நீங்கள் ஒரு ஹேண்டில் மாட்டிக்கோங்க. அப்படின்னா உங்கள் ஹேண்ட்பேக்கில் வச்சுக்கலாங்க. நம்ம எங்கேயாச்சும் வெளியில் போகிற டைமில் இந்த லப்பர் பேண்ட் நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் பாருங்கள், ஹேண்டில் மாட்டி வச்சுருக்கேன். எந்த அளவுக்கு நீட்டாக க்ளீனாக இருக்கு நீட்டு கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். அடுத்த டிப்பு என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கோல்கேட் கவர் தாங்க. நம்ம நிறைய பேர் வீட்டில் பார்த்தீங்கன்னா கோல்கேட்லாம் யூஸ் பண்ணிவிட்டு காலியாச்சுன்னு சொல்லி தூக்கி போட்டுருவோங்க. அந்த மாதிரி தூக்கி போடாதீங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா காலியான கோல்கேட் கவரில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நாள் வரைக்குமே நமக்கு நம்ம ப்ரஷ் பண்ணிக்கலாங்க.
அது எப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கோல்கேட்டை நீங்கள் கீழே வச்சுட்டு ஒரு சீப்பு நீங்கள் எடுத்துக்கோங்க. உங்கள் வீட்டில் எந்த சீப்பு எந்த பொருள் நல்லா மெலிசாக இருக்கும் அந்த பொருள் நீங்கள் எடுத்துக்கோங்க. அது எடுத்துட்டு நீங்கள் இது போல் நீங்கள் கீழேருந்து மேலே வரைக்கும் நீங்கள் தள்ளி விட்டுக்கோங்க. எவ்வளோ கோல்கேட் எங்கே கொஞ்சம் கொஞ்சம் இருந்தாலும் சரிங்க, அது ஃபுல்லாகவே மேலே போயிருங்க. இந்த மாதிரி நீங்கள் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் பண்ணி விட்ட பின்னாடி நீங்கள் பார்த்தீங்கன்னா கீழே நல்லா மெலிசாக இருக்குங்க, மேலே நல்லா தப்பமாக இருக்கும். இப்போ நீங்களே பாருங்கள், இந்த கோல்கேட்டை நீங்கள் இன்னொரு பத்துலேருந்து பதினஞ்சு நாள் வரைக்கும் வச்சு யூஸ் பண்ணலாங்க. அதுக்கப்புறம் கீழேருந்து மேல் வரைக்கும் எங்கே கோல்கேட் இருக்கோ அது வரைக்கும் நீங்கள் சின்ன சின்னசாக நல்லா மடிச்சுட்டு வந்துடுங்க. மடிச்சுட்டு வந்த பின்னாடி நீங்கள் இதை நீங்கள் இப்படியே விடாமல் இது மேலால் நீங்கள் ஒரு கேப் போட்டுக்கணுங்க. அது கேப்புக்காக நீங்கள் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பேனா மூடி இருக்குல்லையே அந்த கேப் தாங்க எடுத்திருக்கேன். அந்த கேப்பை நீங்கள் எடுத்துட்டு இந்த கோல்கேட் நம்ம மடிச்சிருக்கோம் இல்லையா, அதை நீங்கள் போட்டு வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் போட்டு விட்ட பின்னாடி நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த கோல்கேட் நல்லா க்ளீனாக இருக்கும், நீட்டாக இருக்கும். இன்னொரு பதினஞ்சு நாள் வச்சு யூஸ் பண்ணலாங்க. அது மட்டும் இல்லாமல் இதை நீங்கள் அப்படியே வச்சுக்கோங்க. இதை இன்னொரு மெத்தட் நம்ம யூஸ் பண்ணலாங்க. அது எப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உங்கள் கிட்ட டபுள் டேப் இருந்தால் எடுத்துக்கோங்க. டபுள் டேப் நீங்கள் எடுத்துட்டு சின்ன பீஸாக நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. பேனா சைஸு எந்த அளவுக்கு லென்த்தாக இருக்கோ அந்த அளவுக்கு நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணி விட்ட பின்னாடி அந்த பேனோட பேக் சைடு இருக்கு இல்லையா, அது நீங்கள் ஒட்டிக்கோங்க. நான் எப்படி விட காமிக்கணும் இதே போல் நீங்கள் ஒட்டி விட்டுக்கோங்க. இதே போல் ஒட்டி விட்ட பின்னாடி நீங்கள் மேலே இருக்கிற ஸ்டிக்கர் நீங்கள் ரிமூவ் பண்ணிக்கோங்க. மேலே இருக்கிற ஸ்டிக்கர் நீங்கள் ரிமூவ் பண்ணி விட்ட பின்னாடி இந்த இந்த பேஸ்ட் இருக்கு இல்லையா, இதை எங்கே ஒட்டலாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எங்கே கம்ஃபர்டபுளாக இருக்கோ அந்த இடத்துல நீங்கள் ஒட்டிக்கோங்க. பாத்ரூம் உள்ளுக்குள்ளே இல்லை பாத்ரூம் வெளில எங்கேனாலும் நீங்கள் ஒட்டிக்கலாங்க. இந்த மாதிரி நீங்கள் ஒட்டி விட்ட பின்னாடி நீங்கள் பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா மூடியை ஓப்பன் பண்ணிட்டு நீங்கள் டூத் பேஸ்ட் எடுத்துக்கலாங்க. இதை நீங்கள் கழட்ட வேண்டிய அவசியம் இருக்காது. இது போல் நீங்கள் மூடியை ஓப்பன் பண்ணிவிட்டு மேலே லைட்டாக நீங்கள் ப்ரெஸ் பண்ணால் அந்த கோல்கேட் வந்து விழுங்க. இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. இந்த சின்ன கோல்கேட் கீழே வச்சாலுமே அங்கங்கே தூக்கி போட்டுருவாங்க. இந்த மாதிரி நீங்கள் வச்சு பாருங்கள், கீழேயும் தொலைஞ்சு போகாமல் இருக்கும். ரொம்ப நாளைக்கு யூஸும் பண்ணலாங்க. ட்ரை பண்ணுங்க. அடுத்த டிப்பு என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சிங்க்கு தாங்க. நம்ம நிறைய பீரியடில் பார்த்தோன்னா சிங்கை நம்ம என்னதான் க்ளீன் பண்ணி வச்சாலும் அழுக்கு கரை, உப்பு கரை, சிங்க்கு ரொம்ப பழசு போலவே இருக்குங்க. அந்த மாதிரி எதுவுமே ஆகாமல் இருக்க இந்த டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணுங்க. ஃபஸ்ட் நீங்கள் ஒரு கப்பை எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் மெட்டல் ஷைனிங் பவுடர் வாங்கிக்கோங்க. எல்லா டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லேயும் கிடைக்குங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ் தாங்க. ஒரு மூணு டீஸ்பூன் போல் மட்டும் நீங்கள் பவுடர் சேர்த்துக்கோங்க. இதை நீங்கள் சேர்த்து பின்னாடி துணி பவுடர் நீங்கள் கம்பல்சரியும் சேர்த்துக்கணுங்க. ஒரே ஒரு டீஸ்பூன் போல் நீங்கள் எந்த துணி பவுடர் வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாங்க. துணி பவுடர் நீங்கள் சேர்த்த பின்னாடி இது கூடவே நீங்கள் தோசை மாவுக்கு போடக்கூடிய ஆப்ப சோடா ஒரு ரெண்டு டீஸ்பூன் நீங்கள் சேர்த்துக்கொடுங்க. இது மூணுமே நீங்கள் கம்பல்சரி நீங்கள் சேர்த்துக்கணுங்க. சேர்த்து பின்னாடி நீங்கள் ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா நீங்கள் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
நல்லா நீங்கள் மிக்ஸ் பண்ணி விட்ட பின்னாடி இந்த டப்பாவை நீங்கள் இது போல் நீங்கள் கலக்கி விட்டுக்கோங்க. அப்போ தாங்க மூணுமே நல்லா மிக்ஸ் ஆகி கிடைக்கும். இப்போ இந்த பவுடர் நமக்கு ரெடி ஆகிடுச்சுங்க. இந்த பொடியை நீங்கள் கொண்டு போயிட்டு அந்த சிங்க் உள்ளுக்குள்ளே அங்கங்கே பரப்பி விட்டுக்கலாங்க. இப்போ பாருங்கள், சிங்க்கு ஃபுல்லாக எப்படி இருக்குன்னுட்டு. நான் ஆல்ரெடி சிங்கில் பார்த்தா சோப்பெல்லாம் போட்டு நல்லா தேய்ச்சி தான் க்ளீனாக வச்சுருக்குங்க. ஆனால் அப்பவும் கூட சோப்பு கரை, உப்பு கரை, அழுக்கு கரை, அந்த சிங்க்கு ரொம்ப டல்லாக இருக்குங்க. அது எல்லாம் போகிறதுக்காக நம்ம கலக்கி வச்ச பொடியை நீங்கள் எடுத்துக்கோங்க. இந்த பொடியை நீங்கள் தூவுறதுக்கு முன்னாடி நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்கள் சிங்க்கு நல்லா காஞ்சிருக்கணுங்க. காஞ்ச பின்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம கலக்கி வச்ச பொடி இருக்கு இல்லையா, அதை நீங்கள் சிங்க்கு ஃபுல்லாக நீங்கள் தூவி விட்டுக்கோங்க. இது ஃபுல்லாக நீங்கள் தூவி விட்ட பின்னாடி ஒரு ரஃப்பான ஸ்க்ரப் எடுத்துக்கோங்க. ரஃப்பான ஸ்க்ரப் எடுத்துட்டீங்க எல்லா பக்கம் நீங்கள் தேய்ச்சி விட்டுக்கணுங்க. எங்கெல்லாம் நீங்கள் பொடி போட்டிருக்கீங்களோ அந்த இடங்கள்லாம் நீங்கள் நல்லா நீங்கள் தேய்ச்சி விட்டுக்கோங்க. நீங்கள் தேய்க்கும் போது பார்த்தா தண்ணி தேவைப்படலையே, அதனால தண்ணி சேர்க்காம நல்லா நீங்கள் ஸ்க்ரப்பு மட்டும் ஸ்க்ரப்பு பொடியை மட்டும் யூஸ் பண்ணி நீங்கள் நல்லா நீங்கள் தேய்ச்சிட்டே இருக்கணுங்க. தண்ணி எதுவுமே இப்போதைக்கு நம்ம சேர்க்கவே கூடாதுங்க. தண்ணி எதுவுமே நீங்கள் சேர்க்காம நீங்கள் தேய்ச்சிங்கன்னா அந்த உப்பு கரை, அழுக்கு கரை அதெல்லாம் இருக்கு இல்லையா, அது எல்லாமே ரொம்ப ஈஸியாக வெளியே வந்துருங்க. ஒருவேளை நீங்கள் தண்ணி சேர்த்திங்கன்னா அது முன்னாடி அழுக்கு வராமல் போயிடும். அதனால் ஃபஸ்ட் நீங்கள் இது போல் நீங்கள் தேய்ச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் வேணால் கொஞ்சம் போல் மட்டும் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாங்க. தண்ணி நான் எப்போ சேர்க்கணும்னு சொல்கிறேங்க, அப்போ நீங்கள் சேர்த்தா போதும். பாருங்கள், நம்ம எங்கெல்லாம் பொடி தூவிருக்கோமோ அந்த இடங்கள்லாம் நீங்கள் இந்த ஸ்க்ரப்பை வச்சு நீங்கள் நல்லா தேய்ச்சிக்கணுங்க. அப்புறம் இடையில நீங்கள் பொடி பதெல்லாம் வச்சிங்கன்னா நம்ம கலக்கி வச்சுட்டு அந்த பொடியை நீங்கள் தூவி தூவி நீங்கள் நல்லா ஸ்க்ரப் பண்ணிக்கோங்க. நல்லா நீங்கள் ஸ்க்ரப் பண்ண ஸ்க்ரப் பண்ண பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அழுக்கு கரை வந்திருக்கும் இல்லையா, இந்த மாதிரி அழுக்கு கரை வந்ததுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா இது மேலால் நீங்கள் கொஞ்சம் போல் மட்டும் தண்ணி தெளிச்சுக்கோங்க. தண்ணி தெளிச்சுட்டு நீங்கள் எப்பவும் போல் நீங்கள் ஸ்க்ரப்பு போட்டு நல்லா நீங்கள் தேய்ச்சிக்கோங்க. கரெக்டாக நீங்கள் ஒரே ஒரு நிமிஷம் போல் மட்டும் தேய்ச்சா போதுங்க, அதிக நேரம் தேய்க்க வேண்டாங்க. இப்போ நம்ம தண்ணி தெளித்து நல்லா ஸ்க்ரப் பண்ணிட்டே வச்சுங்க. இப்போ நம்ம ஃபுல்லாகவும் க்ளீன் பண்ணியாச்சு. க்ளீன் பண்ண சிங்க்கு நீங்கள் பாருங்கள் எந்த அளவுக்கு க்ளீனாக இருக்குன்னுட்டு. இப்போ நம்ம எப்பவும் போல் தண்ணி திருப்பி விட்டுக்கலாங்க. தண்ணி திருப்பி விட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த சிங்கில் நம்ம எங்கெங்கே க்ளீன் பண்ணமோ அந்த இடங்களில் நம்ம தண்ணி ஊற்றி விட்டுக்கலாங்க. பாருங்கள், ஃபஸ்ட்டு பார்த்த சிங்க்குக்குமே இப்போ பார்க்குற சிங்க்குக்குமே உங்களுக்குமே நல்லா வித்தியாசம் தெரியுங்க, நல்லா டிஃப்ரெண்ட்டும் தெரியும். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அந்த உப்பு கரை, அழுக்கு கரை, அது மட்டும் இல்லாமல் சிங்க்கு ரொம்ப பழசு போலவே இருக்குங்க. அந்த மாதிரி எதுவுமே ஆகாமல் இருக்குங்க. இந்த மாதிரி நல்லா பிரைட்டாக பளிச்சுன்னு தெரியும். அந்த சிங்க்கில் நீங்கள் பாருங்கள், நல்லா பளிச்சுன்னு இருக்குங்க. எந்த ஒரு கரை எதுவுமே இல்லை. சோப்பு கரை, உப்பு கரை, அழுக்கு கரை, எந்த வித கரை இல்லாமல் ரொம்ப க்ளீனாக நீட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்க. ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு ரிசல்ட்டாக இருக்குங்க. இப்போ நம்ம எல்லா பக்கம் தண்ணி க்ளீன் பண்ணி முடிச்சாச்சுங்க.
அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தா இந்த சிங்க்குமே க்ளீன் ஆயிடுச்சு. இந்த சிங்க்கு இந்த மாதிரி நீங்கள் ஒரு மாதத்தில் ரெண்டு வாட்டி நீங்கள் க்ளீன் பண்ணி பாருங்கள். உங்கள் சிங்க்கு எப்பவுமே நல்லா புதுசு போலவே இருக்குங்க. கரெக்டாக நீங்கள் அஞ்சு அஞ்சு நிமிஷம் இருந்தால் போதுங்க. உங்கள் சிங்கை நீங்கள் நல்லா பளிச்சுன்னு மாற்றிடலாங்க. இந்த டிப்ஸ் இந்த வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends. நாளைக்கு பார்க்கலாம் வேற ஒரு வீடியோவில்.